ஹாய், வணக்கம் வீவர்ஸ். இன்றைய பிறந்தநாள் காணும் அனைவருக்கும் என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நொய் நொய் அரிசி உப்புமா கிண்ட போகிறோம் பாருங்க. பச்சரிசியில் உடச்சது நொய். நான் எடுத்திருக்க அளவு நாலு பேருக்கு, இதால் ரெண்டு டம்ளர். இப்போ இதை வந்து அடுப்பில் ஒரு எண்ணெய் சட்டியை வச்சு வறுத்துக்கணும். சும்மா எண்ணெய் ஊற்றாமல் சூடு காட்டிக்கணும், வறுத்துக்கணும். இப்படி நல்லா வறுத்துக்கணும். தேவையான பொருள் நாலு பெரிய வெங்காயம் அரிஞ்சிருக்கேன், இஞ்சி, கருவேப்பிலை, கடுகு ஒரு ஸ்பூன், வெள்ளை உளுந்து ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், காய்ஞ்ச மிளகா. உப்புமா இப்படி வறுத்துட்டு போட்டால் சூப்பராக இருக்கும், கட்டி விழுவாது. செவந்துடுச்சு. இப்போ எடுத்து கொட்டிட்டு எண்ணெய் சட்டியில் தேங்காய் எண்ணெயை ஊற்றி செய்யணும். தேங்காய் எண்ணெய் தான் சூப்பராக இருக்கும் இதுக்கு. இப்போ இதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ தாளிக்கிறத போடுறேன். இதுக்கு பெருங்காயம், அடுத்தது காஞ்ச மிளகா.